ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி என்ன டாபிக் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டாபிக் தாங்க, தொலைதூர காதல். வெளிநாட்டுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறதுக்காக போயிருப்பாங்க, பிள்ளைங்களெல்லாமே விட்டுட்டு. அப்படிப்பட்டவங்களுடைய தொலைதூர காதலை பற்றி தாங்க பேச போகிறேன். நீயும் நானும் தொலைதூரமாக இருந்தாலும் உனக்கும் எனக்கும் இணைப்பாலமாய் நம் கைபேசி. விதவிதமான அழகை பார்த்து மயங்காத நான் உன் விலை மதிப்பு இல்லாத அன்பை பார்த்து மயங்கிவிட்டேன். அதிசயங்கள் ஏராளமாய் இந்த உலகில் இருக்கலாம், ஆனால் என் கண்களுக்கு தெரிந்த அதிசயமே நீ, நீ மட்டும்தான். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவர் காட்டும் அதீத அன்பு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அப்படி என் வாழ்வில் வந்த வரம் நீ. நீ தேடும்போது உன் அருகில் நான் இல்லாமல் போகலாம், ஆனால் நினைக்கும்போது உன் மனதில் நான் இருப்பேன். நினைவாக அல்ல, உயிராக. என் அன்பு மனைவியே, என் அன்பு கணவனே. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஓட்ஸும் ஃப்ரூட்ஸும் தாங்க எடுத்துக்கிட்டோம். மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு, கீரை பொரியல், சீனி கிழங்கு போட்டு பொரியல் பண்ணி வச்சுருந்தாங்க. குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு கொடுக்கல, கீரை பொரியல் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதில் சோறு போட்டு விரவி கொடுத்தாச்சு. முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், சீனி கிழங்கு பொரியல், பப்பாயா. பாய்.